நான் அஜிதா மேல இவ்வளவு நீங்க வந்து வன்மமா பேசுறீங்க, ஏன் புஸ்ஸி ஆனந்த் குறித்து பேச மாட்டார் விஜய்? பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேசுறல்ல விஜய், வாழ்க்கையே பேசுறாருல, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, நான் ஒரு அண்ணனா இருப்பேன், எல்லார் வீட்லயும் வந்து நான் ஒரு எனக்கு வந்து ஓட்டு இருக்கு, நான் ஒரு அண்ணனா தம்பியா அப்பனா மாமனா மச்சானா எல்லார் வீட்லயும் இருங்க சொல்றேன். ஏன்னா உன் கட்சிக்கு வேலை செஞ்சவங்களையே நீ வந்து பார்க்க மாட்டேன்ற ஓடி போயிடுற. ஒரு ஒரு பெண்மணி வந்து காரை மறிக்கிறாங்கன்னா கூப்பிட்டு வச்சு பேசணுமா பேசக்கூடாதா? திருப்பி வெளியில போகும்போது அவங்கள வந்து கவனிக்காம போற. அஜிதா வந்து நீங்க தடுத்தாங்க, அஜிதா வந்து வழிமறிச்சாங்க, கெட்ட பேர் ஏற்படுத்துறான்னு சொல்லும் போது உங்க அலுவலகத்தை பார்க்க வராங்க இல்லைங்களா, அலுவலகத்துக்குள்ள நீங்க விட்டுருந்தீங்கன்னா இந்த ஏன் இந்த பிரச்சனை வரப்போகுது? நீங்க ஏன் மூ நூத்தம்பது மீட்டருக்கு முன்னாடி ஏன் பேரிகார்டு போட்டு அந்த அம்மாவை எதுக்கு நிறுத்துறீங்க நீங்க? ரசிகர் மன்ற நிகழ்ச்சிகள்லாம் அவர் தான் ஒருங்கிணைப்பாரு, வெள்ளி செங்கோல் கொடுத்திருக்காரு, அவர் வீட்டுக்கே போய் உணவருந்திருக்காருங்க விஜய். அந்த அளவுக்கு க்ளோஸுங்க அவரு. அஜிதா வீட்டுல போய் சாப்பிட்டு இருக்காரு விஜய். அப்ப யாருன்னு உங்களால எப்படி சொல்ல முடியாதுன்னு சொல்ல முடியும்? திரைப்படங்கள் ஒன்னா போய் பார்த்துருக்காங்க, இவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்காருங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு திமுக காரர் தெரியல. இப்ப நீங்க போட்டிருக்க நூத்தி இருபது மாவட்ட செயலாளர் கிட்டத்தட்ட தொண்ணூறு மாவட்ட செயலாளருக்கு வந்து திமுக காரன் தான். அப்ப எல்லாரையும் வந்து நீக்கிட்டு வர புஸ்ஸி ஆனந்த் இல்ல விஜய்க்கு வந்து அந்த அந்த தகுதி இருக்கா? நீக்கிற தகுதி இருக்கா? அந்த தைரியம் துணிச்சல் இருந்தா நீக்க சொல்லுங்க.
வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்று நம்ம சிறப்பு விருந்தினர் மணிகண்டன் வீராசாமி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
அஜிதாவை வந்து வீடியோவில் பார்க்குறோம், நிர்மல்குமார் கூப்பிடுறாரு, ராஜ்மோகன் கூப்பிடுறாரு, உள்ள வாங்க பேசலாம் அப்படின்றாங்க. அதெல்லாம் நடக்க தானே செஞ்சது.
யாருங்க இந்த ராஜ்மோகனும் வந்து சிடிஆர் நிர்மல்குமாரும்? சிடிஆர் நிர்மல்குமார் ஆர்எஸ்எஸ்ல இருந்து அதுக்கப்புறம் பிஜேபியில இருந்து அதிமுகல இருந்து இன்னைக்கு உங்க கூட வந்து நின்றுட்டு இருக்காரு அவரு. ராஜ்மோகன் வந்து திமுகவோட மேடைகள் அதிமுக மேடைகளை யாரெல்லாம் பணம் கொடுக்கலாம் அந்த மேடைகள்லாம் பேச்சாளராக இருந்த ஒரு ஆங்கரிங் பண்ணிட்டு இருந்த ஒரு நபர். விஜய் குறித்தே வந்து பல்வேறு காணொலிகள் வந்து அவர் வந்து விமர்சனம் பண்ணி பேசினவர். அவரெல்லாம் வந்து உட்காந்துட்டு இந்த கட்சிக்காக உழைத்தவங்க பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல அந்த அம்மாவே இயக்கத்துல வந்து இருக்காங்க, ரசிகர் மன்றத்துல இருக்காங்க, விஜய் மக்கள் இயக்கத்துல இருந்தாங்க, கட்சியிலையும் வந்து மாவட்ட பொறுப்பாளர் அவங்க தான் இருக்காங்க. அவங்க ஆமா, மாவட்ட பொறுப்பாளர் எல்லாரும் பாத்தீங்கன்னா மாவட்ட செயலர் அறிவிக்கு முன்னாடி யாருன்னு பாத்தீங்கன்னா அங்க மாவட்ட பொறுப்பாளரா யார் இருக்காங்களோ ஆக்டிவா இருப்பானா அவங்களுக்கு தான் மாவட்ட செயலர் வந்து போடுவீங்க.
ஏற்கனவே மாவட்ட பொறுப்பாளர் இருந்தாங்களா?
நீ எஸ்டிஆர் சாமுவேலுக்கு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வந்து ஏலத்தை விட்டீங்க, அந்த அந்த சீட்டை வந்து வித்துட்டீங்க, அதுக்காக இவங்களுக்கு வந்து பதவி தர மாட்டேன்னு சொல்றீங்க.
ஆனா அப்படி காரணம் சொல்லலையே. அங்க பெரும்பான்மை சமூகமாக நாடார் சமூகம் இருக்கிறதுனால இவங்க மீனவர் சமூகம் கடற்கரை ஒட்டி தான் இருக்கிறாங்க, பெரிய செல்வாக்கு கிடையாது. அப்படியே ஒரு ஜாதி கால்குலேஷன் தான் காரணம் தானே சொல்றாங்க.
ஏங்க ஜாதி கால்குலேஷன் சொல்றேன்னா நீ ஏன் சமூக நீதி பேசுற? நீ வந்து கேண்டிடேட்டா போட போறீங்க, மாவட்ட செயலாளர் தானங்க போட போறீங்க. நீ வந்து நீங்க சொல்ற மாதிரி வந்து அவர் வந்து எம்எல்ஏ கேண்டிடேட்டை நீங்க போறேன்னா சாதி பார்க்கணும். அதுவே ஃபர்ஸ்ட் சாதியை பார்த்து போறதே தவறான ஒரு அரசியல் அணுகுமுறை தான். நீங்க திமுக அண்ணா திமுக நான் தான் மாற்று, நான் தான் மண்ணாங்கட்டின்னு நீ சொல்றல்ல, அப்புறம் நீ எப்படி அங்க எப்படி உனக்கு சாதி வந்தது? அது மட்டும் தான் வந்து உண்மையான காரணம். ஊடகங்கள் பேசுறாங்களே, உண்மையான காரணம் உள்ள இருந்த எங்களுக்கு தான் தெரியும், வந்து பணம் தான் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. நம்ம எஸ்டிஆர் சாமுவேலோட பத்து மடங்கு அதிகமான பணங்கள் இவங்க செலவு பண்ணுங்க. இவங்க வந்து மக்கள் நல பணியா செஞ்சிருக்காங்க, எல்லாமே வந்து மக்கள் நலத்திட்டங்களா செஞ்சிருக்காங்க.
இப்ப அவங்க கையில கொடுத்துருக்குறாங்களா?
அவங்க வந்து பணமா கொடுத்துருக்காரு வந்து அது மட்டும் தான் விஷயம் கண்டி, அதை தாண்டி எதுவுமே கிடையாது.
இல்ல இப்ப இவங்க ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல நான் செலவு பண்ணிருக்கிறேன்றாங்கல்ல, அது அவ்வளவு பண்ணிருக்க முடியுமா?
நிச்சயமா பண்ணியிருக்காங்க, எனக்கே தெரியுங்க. என்கிட்ட ஆதாரம் இருக்கிறதுனால தான் நம்ம இவ்வளவு தூரம் வந்து பேச முடியுது. ஏன்னா அவங்க குடும்ப பின்னணி வந்து பெரிய ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு செல்வந்தர் குடும்பம் தான் அவங்க. அவங்க நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்கு, தொழில் இருக்கு, எல்லாமே இருக்கு. இது எல்லாமே நலத்திட்ட உதவிகளா தாங்க செஞ்சிருக்காங்க. இது எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பிளாக் பண்ணியோ அதெல்லாம் வந்து கிடையாது. உழைத்த பணத்தை தான் வந்து அவங்க வந்து செலவு பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் நீங்க வந்து உங்க கட்சிக்கே தெரியும் எல்லாமே. நீங்க வந்து புதுசா இன்னைக்கு வந்து இவங்க எதுவுமே தெரியாத மாதிரி இன்னைக்கு வந்து நடிக்கிறாங்களே கண்டி. இப்போ உண்மையாக அந்த முப்பத்தி ஒன்பது மாவட்ட செயலர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப வெல்த்தியா இருக்கிற ஒரே ஒரு மாவட்ட செயலர் பாத்தீங்கன்னா சகோதரி வந்து அஜிதா தான். உண்மையாக கட்சிக்கு வந்து செய்யும் போதெல்லாம் அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு இனிச்சதுல இப்ப மட்டும் எப்படி கசக்குது?
அவங்களோட நடவடிக்கை வந்து ரொம்ப அரகண்டா இருந்தது. ரொம்ப விஜயோடைய காரையே வந்து மறிக்கிற அளவுக்கு போறாங்க. அவங்க சொல்லியும் எந்திரிக்காம நைட்லாம் வந்து நான் சாகிற வரைக்கும் உண்ணாவிரதம்னு உட்காந்து அன்னைக்கு முழுக்க வந்து விஜயோடைய பேரை வந்து டேமேஜ் பண்ணிட்டாரு. TVK பத்தி ஒரு நெகட்டிவான இமேஜ் உருவாகிறதுக்கு அவங்க காரணமாயிட்டாங்க. அப்படியான விமர்சனங்களும் சொல்லப்படுது இல்ல.
சரி, இந்த விமர்சனத்தை அப்படியே கொஞ்சம் வந்து புறந்தள்ளி அப்படியே வைப்போம். மதுரையில வந்து பாத்தீங்கன்னா விஜய் அன்பன் ஒருத்தர் இருக்கார், கல்லாணை வந்து விஜய் அன்பன் இருக்கார். அவர் பாத்தீங்கன்னா புசி ஆனந்துக்கு வந்து ரைட் ஹேண்ட். அவர் எல்லா வசூல் வேட்டைகளும் நடத்தி கொடுக்கறதுல ஒரு முதன்மையானவர். அவரு அவர் மீது வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து எல்லா இடத்துலயும் இறங்கி போராட்டம் பண்றாங்க. பாடி ஷேமிங் பண்றாரு, பணம் வாங்குறாரு, ஆஹ் சாதியின் பேரை சொல்லி எங்களை இழிவுபடுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதே மாவட்டத்தை சார்ந்தவங்க வந்து முன்னணி ஊடகங்களே பேசுறாங்க. திருச்சி முழுக்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அப்ப இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? அஜிதா விஷயத்த கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்க. இதுக்கு இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க? இது வெறும் வெறும் ஆஹ் நீங்க வந்து கல்லாணையில மதுரையில மட்டும் நடக்கல, திருச்சியில நடக்குது, ஆஹ் திருவள்ளூர்ல நடக்குது, எல்லா மாவட்டங்களும் நடக்குது, சென்னையிலே நடக்குது, எல்லாமே நடக்கும்போது அப்ப நீங்க இந்த ஒரு குறிப்பிட்ட பெண்மணி மீது மட்டும் இந்த இந்த விமர்சனம் எதுக்கு நீங்க வைக்கிறீங்க?
திருச்சி விஜய் அன்பன் கல்யாணம் மேல
ஏ இவங்க மட்டும் பண்ணலங்க. அன்னைக்கு பர்டிகுலர் பர்டிகுலர் டேல வந்து இவங்க வர்றதுக்கு முன்னாடியே திருவள்ளூர் மாவட்டம் சார்ந்தவங்க இதே ஆஹ் கட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டாங்க.
முற்றுகை போராட்டம் நடத்துனாங்க.
அதுக்கு முன்னாடி மாசம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருவண்ணாமலையில இருந்து வந்து பாலியல் புகார் சொல்லி என் சாதியின் பெயரை சொல்லி இழிவா சொல்லி என்னை வந்து ஆஹ் இழிவா பேசுறாங்க, பாலியல் சீண்டல் பண்றாரு மாவட்ட செயலர்னு சொல்லி உங்க வீட்டுக்கு வராங்க, ஆபீஸ்க்கு வராங்க, ஆபீஸை முற்றுகையிடுறாங்க. அப்ப அதெல்லாம் குறித்து ஏன் அப்ப பேச மாட்டீங்க? அவங்க எல்லாம் திமுகவோட கைக்கூலி இல்லையா? திமுக சொல்லி அவங்க வந்து பண்ண அஜிதா வந்து நீங்க தடுத்தாங்க, அஜிதா வந்து வழிமறிச்சாங்க, கெட்ட பேர் ஏற்படுத்துறான்னு சொல்லும் போது உங்க அலுவலகத்தை பார்க்க வராங்க இல்லைங்களா? அலுவலகத்துக்குள்ள நீங்க விட்டுருந்தீங்கன்னா இந்த ஏன் இந்த பிரச்சனை வரப்போகுது? நீங்க ஏன் நூத்தம்பது மீட்டருக்கு முன்னாடி ஏன் பேரிகார்டு போட்டு அந்த அம்மாவை எதுக்கு நிறுத்துறீங்க? நீங்க இப்ப நிறுத்துறீங்க. நம்மளே எவ்வளவு போராட்டங்கள் வந்து பண்றோம். இப்ப நம்ம வந்து மனு கொடுக்க தான் போறோம்னு வச்சுக்கலாம், ஒரு கலெக்டர் ஆபீஸ்க்கே மனு கொடுக்க போறோம். உள்ள வந்து மனு கொடுத்துட்டு போங்கன்னா நீங்க போராட்டம் பண்ண போறீங்களா? நீங்க பாட்டு கொடுத்துட்டு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு போயிட போறீங்க.
இல்ல பெரிய கும்பலை கூட்டு வராங்கல்ல, பெரிய கும்பலை கூட்டு வராங்க.
தடுத்து நிறுத்தும் போது சார் பொறுப்பாளர் அவங்க யாரும் ரவுடி பசங்களா யாரும் கிடையாது. அவங்க வந்து மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் தான், கட்சியில உழைத்தவர்கள், உங்க கூட வந்து வேலை செஞ்சவங்க தான் வராங்க. நீங்க ஏன் பஸ் தடுத்து நிறுத்துறீங்க? அவங்க பிரச்சனை பண்ண வராங்கன்னு உங்களுக்கு யார் சொன்னது? எதுக்கு நீங்க தடுத்து நிறுத்தீங்க? கட்சிக்குள்ள ஆபீஸ்க்குள்ள வரக்கூடாதுன்னு புசி ஆனந்த் சொல்லியிருக்காருன்னு இது சொன்னதுனால தானே அவ்வளவு பெரிய பிரச்சனை வருது. நான் ஏன் வரக்கூடாது ஆபீஸ்க்குள்ள? நான் கட்சிக்காக உழைச்சிருக்கேன், அமைப்புக்காக உழைச்சிருக்கேன், இயக்கத்துக்காக நான் உழைச்சிருக்கேன், பணத்தை செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்கறதுல இது என்ன தவறு இருக்கு? நீங்க ஆபீஸ்க்குள்ள வச்சு பேசியிருந்தா இவ்வளவு பிரச்சனை கிடையாது இல்ல சார். நீங்க தானே புஸ்ஸி ஆனந்த் தாங்க இதை தூண்டுறாரு, அவங்கள வந்து அவங்கள வந்து வயலேட் பண்றாரு. நீங்க குற்றம் நடக்குதுன்னா அந்த குற்றத்தை செய்ய தூண்டியவன் யாருன்னா அயோகம் புஸ்ஸி ஆனந்த் தானே அங்க நிறுத்துறான்.
சரி, இப்போ சரி விஜய் கூப்பிட்டு பேசி இருந்திருக்கலாம், விஜய் ஏன் கூப்பிட்டு பேசல?
நிறுத்துறதுனால தான் இவ்வளவு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. பேச மாட்டாருங்க, பயங்க அவருக்கு. அவருக்கு வந்து உண்மையா சொல்றேன், அவர் வந்து எந்த தொண்டர்லையும் நேருக்கு நேரா சந்திச்சு பேசினதே கிடையாது. அதிகபட்சமா அவரோட ஒரு புகைப்படம் எடுக்கலாம், நல்லா இருக்கீங்களான்னு பேசலாம், இவ்வளவுதான் நீங்க பேச முடியும். அதை தாண்டி நீங்க மெத்த பிற கட்சி தலைவர்கள்ட்ட பேசுற மாதிரியோ உரையாடல் பண்ற மாதிரி நீங்க விஜய் கிட்ட வந்து உரையாடல் பண்ண முடியாது. புஸ்ஸி ஆனந்த் கூட இருந்து தடுத்துட்டே இருப்பாரு, போ நில்லு, போட்டோ எடு, வெளில போ, போட்டோ எடு, பதினஞ்சாயிரம் ரூபாய் குத்துட்டானாப்பா, ஆஹ் பேர் இருக்கா, டிக்கு.
ஓ, போட்டோ எடுக்கிறது பதினஞ்சாயிரமா?
ஆமாங்க, போட்டோ எடுக்க வழக்கே இருக்குங்க. ஏதாவது ஒரு கட்சியில நீங்க பாத்திருக்கீங்களா பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து போட்டோ எடுக்கலன்னு சொல்லிட்டு எங்கன்னா வழக்கு? எங்க எச்சி டம்ளரே பத்தாயிரம் ரூபாய்க்கு ஏழை விடுறவனுங்க போட்டோ எடுத்து காசு வாங்க மாட்டானுங்களா? எல்லாமே காசு தாங்க, கலெக்ஷன் தாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, அஜிதா மேல இவ்வளவு நீங்க வந்து வன்மமா பேசுறீங்க, ஏன் புஸ்ஸி ஆனந்த் குறித்து பேச மாட்டார் விஜய்?
புஸ்ஸி ஆனந்த் பற்றி இவ்வளவு புகார்கள் வருது இல்ல, பணம் வாங்கிட்டாங்க பணம் வாங்கிட்டாங்கன்னு மொத்தமாவே பொறுப்பு போடுறதுல பணம் வாங்கிட்டாங்க, இது ஒரு பெரிய பிரச்சனை. ஆனா விஜய் ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஊழலுக்கு எதிரானவர் தானே அவரு.
எப்படி நடவடிக்கை எடுக்க? யாரு விஜய் அங்க நடவடிக்கை எடுக்குது? கட்சியே புஸ்ஸி ஆனந்த் கட்சி, தலைவரே புஸ்ஸி ஆனந்த் தான், இவரே டம்மியா தான் இருக்காரு. இவர் செயல் தலைவர் தான் இவரு. சும்மா வந்தோமா, போட்டோக்கு போஸ்ட் குத்தோமா, டாடா காமிச்சோமா, போயினே இருந்தோமா, ஏதோ படத்துக்கு வந்து ப்ரமோஷன் பண்ணோமா, அடுத்த படத்துக்கு இப்ப கதை கேட்போமா, அடுத்த படத்துக்கு என்ன வேலை செய்யணுமா, இல்ல பிஜேபில இருந்து பேமெண்ட் வந்துச்சாப்பா, அந்த பேமெண்ட் வந்துச்சா, என்ன ஆர்எஸ்எஸ்ல இருந்து ஏதாவது நமக்கு வந்து அறிக்கை வந்துச்சா, இதை தான் வந்து விஜய் பார்க்க முடியும். கட்சி வேலையெல்லாம் அவர் எதுக்கு பார்க்கணும்? அதுக்கு தான் இத்தனை தருதலைங்க இருக்குல்ல, இவங்க எல்லாம் பார்க்கட்டும்.
சரி, இப்ப அஜிதா பற்றி சொல்லும் போது பில்லா ஜெகனுடைய தங்கை, பில்லா ஜெகன் திமுக காரரு, திமுக தூண்டிதான் அஜிதா வந்து கட்சிக்கு கெட்ட பேரை உருவாக்குறாங்கன்னு சொல்றாங்களே,
நான் என்ன கேக்குறேன்னா, நாற்பத்தோரு கொலையை நீ வந்து ஈரோட்ல பண்ணும் போதே திமுக ஒண்ணு ஒண்ணுமே பண்ணல, சட்டப்படி நடக்கட்டும்னு சொல்லிட்டு உன் மேல வந்து எஃப்ஐஆர் கூட இன்னைக்கு வரைக்கும் போடல. புஸ்ஸி ஆனந்த் அந்த மாவட்ட பொறுப்பாளர் இவங்க மேலதான் வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. முதல்வர் ரொம்ப கண்ணியமா வந்து சொல்றாரு, எந்த கட்சி தலைவரும் தன்னோட சொந்த கட்சி தொண்டர்கள் இறப்பதை வந்து விரும்ப மாட்டாங்க, அவங்களுக்கும் வந்து வேதனை இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ நாகரிகமான அரசு பண்ணாங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் திமுக தான் காரணம், திமுக தான் காரணம் நீ சொல்ற, திமுக தீய சக்தின்னு நீங்க சொல்றீங்கல்ல, திமுக உங்களுக்கு என்ன பண்ணுச்சு இது வரைக்கும்? ஏதாவது ஒரு ஒரே ஒரு பிரச்சனை நீங்க சொல்லுங்க. திமுக நேரடியா விஜய் பேரை கூட சொன்னதே இல்லைங்க. உன்னை ஒரு ஆளாவே அவங்க கன்சிடர் பண்ணவே இல்லை. நீ ஆட்டத்திலே நீ கிடையாது, நீ கேம்லயே கிடையாது, களத்திலையும் கிடையாது. தமிழகத்துல இவ்வளவு அரசியல் பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்குங்க. நீங்க திருப்பரங்குன்றம் விஷயத்துல இருந்து நீங்க ஒண்ணு ஒண்ணு நீங்க எடுத்தீங்கன்னா கிறிஸ்துவ மக்கள் மீது வந்து எவ்வளவு பெரிய தாக்குதல்கள் நடத்துது
கண்டிச்சு எல்லாம் அறிக்கையெல்லாம் வந்தது இல்ல.
சார். அறிக்கை யாருக்கு சார் வேணும்? உனக்கு வாய் இல்லையா? உனக்கு பேச மாட்டியா? நீங்க தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேருக்கு வந்து இன்னைக்கு எஸ்ஐஆர்ல வந்து நீக்கி இருக்காங்க. அது குறித்து எதுவுமே விஜய்க்கு பேச மாட்டாரு. நேரடியா நான் வந்து சினிமால மட்டும்தான் வசனம் பேசுவோம், நேர்ல வசனம். ஏங்க நான் என்ன கேட்கறேன்னா, பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேசுறல்ல விஜய், வாழ்க்கையே பேசுறாருல, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, நான் ஒரு அண்ணனா இருப்பேன், எல்லார் வீட்லயும் வந்து நான் ஒரு எனக்கு வந்து ஓட்டு இருக்கு, நான் ஒரு அண்ணனா தம்பியா அப்பனா மாமனா மச்சானா எல்லார் வீட்லயும் இருங்க சொல்றேன். ஏன்டா உன் கட்சிக்கு வேலை செஞ்சவங்களையே நீ வந்து பார்க்க மாட்டேன்ற ஓடி போயிடுற.
ஒரு ஒரு பெண்மணி வந்து காரை மறிக்கிறாங்கன்னா கூப்பிட்டு வச்சு பேசணுமா பேசக்கூடாதா? திருப்பி வெளியில போகும்போது அவங்கள வந்து கவனிக்காம போறேன். சரி ஓகே, இந்த பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னா அவங்க விட்டுறாங்க, விட்டு தொலைஞ்சிட்டு போனா போதுன்னு சொல்லிட்டு பேசுறாங்க. கடைசியில சொல்லிட்டு போறாங்க, என் தலைவனோட தான் நான் இருப்பேன், என் இறுதி மூச்சு வரை நான் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் தான் இருப்பேன்னு சொல்லும்போது திருப்பி அந்த பிரச்சனை யாரு கலர்றாங்க? திருப்பி புஸ்ஸி ஆனந்த் தான் கிளப்புறாரு. அவங்க அவங்க ஊருக்கு போய் சேர்றதுக்குள்ள பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற லோக்கல் பொறுப்பாளர்களை வச்சு இவங்க மேல வந்து திரும்ப திமுகவோட இவங்க வந்து பி டீம், திமுகவோட கைக்கூலி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல காழ்ப்புணர்ச்சி பேசுனால்தான் அவங்க தற்கொலைக்கே முயற்சி பண்ணாங்க. தற்கொலைக்கு முயற்சி பண்றது தப்பு, தற்கொலை பண்றது தப்பு. அப்ப தற்கொலைக்கு தூண்ணும் மேலே உங்களுக்கு வந்து வழக்கு இருக்குல்ல. நீங்க வந்து புஸ்ஸி ஆனந்தையும் விஜயும் இதுல வந்து நிச்சயமா அதுல வந்து இணைக்கணும்.
ஆனா ட்ரெண்ட் பண்ணாங்க இல்லையா டிவிகே காரங்க எல்லாருமே மொத்தமா அந்த பொண்ணு சரியில்லை, கைகூலி, திமுக கைகூலி, காசு வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணதுன்னு அவங்க ட்ரெண்ட் பண்ண வேண்டிய காரணம் என்ன வந்து?
சார் நான் என்ன கேக்குறேன்னா, திமுக கூட வேலை செய்யற எவ்வளவு மாவட்ட பொறுப்பாளர் இருக்காங்க. இப்ப போட்டிருக்க எஸ்டிஆர் சாமுவேல் ராஜ் ஒரு திமுக காரர் தான், அவங்க குடும்ப உறுப்பினர் எல்லாமே திமுக காரங்க தான், அவரும் திமுக காரர் தான். ஏன்னா இப்பதான் நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்க ரெண்டு வருஷம் முன்னாடி. திமுக எல்லாம் எழுபத்தஞ்சு வருஷமா இருக்கு, அது தெரியாது விஜய்க்கு வந்து பாவம் தெரியாது. அது யாரோ புதுசா வந்துட்டாங்கன்னு விஜயா திமுக காரர் தாங்க, நான் சொல்லலைங்க. ஆதவ அர்ஜுனாவே சொல்றாரு, கருப்பு சைக்கிள்ல போய் உதயசூரியன் தான் ஓட்டு போட்டாருன்னு சொல்றாரு.
அவர் அங்க அப்பா கலைஞரோட ரொம்ப நெருக்கமானவர்.
சரிங்க, நாங்க வந்து சொல்லவே இல்லை, நான் யாருக்கு ஓட்டு போட்டேன் நீங்க நான் சொல்லவே இல்லை. அப்ப நீ சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்ப உனக்கு அங்கே ஏதோ ஒரு தேவை இருந்ததெல்லாம் நீ பயன்படுத்திட்ட. அரசியலுக்காக இரண்டு திராவிட கட்சிகளை நீங்க வந்து பயன்படுத்திக்கிட்டீங்க. கொடநாட்டுல போய் எப்படி வந்து குளூர்ல நடிக்கிட்டு கையை கட்டிட்டு கிடந்தாலும் அந்த வரலாறு எங்களுக்கு தெரியுங்க. திமுக பத்தி பேசுறது உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? அதே மாதிரி பாத்தீங்கன்னா பில்லா ஜெகன் வந்து திமுக காரர் தான். இன்னைக்கு திமுக இல்லைங்க, அவர் வந்து கட்சியை நீ வந்து ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கும் போது திமுக தான், மக்கள் இயக்கமா இருக்கும்போது திமுக தான், உன்னை வச்சு பல்வேறு நிகழ்ச்சிகள் பண்ணும்போது அவர் திமுக தான் இருந்தாரு.
என்ன நிகழ்ச்சியெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க?
ரசிகர் மன்ற நிகழ்ச்சிகள்லாம் அவர் தான் ஒருங்கிணைப்பாரு. வெள்ளி செங்கோல் கொடுத்திருக்காரு. அவர் வீட்டுக்கே போய் உணவருந்திருக்காருங்க விஜய். அந்த அளவுக்கு க்ளோஸுங்க அவரு. அஜிதா வீட்டுல போய் சாப்பிட்டு இருக்காரு விஜய். அப்ப யாருன்னு உங்களால எப்படி சொல்ல முடியாதுன்னு சொல்ல முடியும்? திரைப்படங்கள் ஒன்னா போய் பார்த்திருக்காங்க, இவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்காருங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு திமுக காரர் தெரியல. நான் என்ன கேக்குறேன்னா, சரி ஓகே நீங்க அப்படியே வாங்க, அஜிதாவோட அண்ணன் வந்து திமுக காரனா, இப்ப நீங்க போட்டிருக்க நூத்தி இருபது மாவட்ட செயலாளர் கிட்டத்தட்ட தொண்ணூறு மாவட்ட செயலாளருக்கு வந்து திமுக காரன் தான். அப்ப எல்லாரையும் வந்து நீக்கிட்டு வர புஸ்ஸி ஆனந்த் இல்ல விஜய்க்கு வந்து அந்த அந்த தகுதி இருக்கா? நீக்கிற தகுதி இருக்கா? அந்த தைரியம் துணிச்சல் இருந்தா நீக்க சொல்லுங்க. எவன்லாம் எந்த கட்சியில பின்புலம் இருக்கோ அதெல்லாம் நீக்குவோன்னு சொல்ல சொல்லுங்களா பாப்போம். வாய்ப்பே கிடையாதுங்க அதுக்கெல்லாம். அப்போ மித்தப்புறவங்களுக்கு ஒரு நீதி, இந்த இவங்களுக்கு மட்டும் ஒரு நீதினா அது வந்து அநீதி தானே.
ஆனா போராடக்கூடியவர்கள் வந்து ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த சீட்டுக்கு பத்து கோடி வரைக்கும் பேரம் பேசுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சிலர் பாலியல்கள் குற்றச்சாட்டு அது நடவடிக்கை கூட எடுத்திருக்கிறாங்க. ஆனா பத்து கோடி வரைக்கும் பேரம் பேசுற அளவுக்கு அங்க அப்படி நடக்குமான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்குது.
இப்ப கம்மியா குறைச்சு சொல்லாதீங்க, பதினஞ்சு கோடி. ஆக்சுவலா நானே வந்து ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட் வந்து அவங்க கிட்ட வந்து பேசும்போது பதினஞ்சு கோடி வந்து பேசுனது. பத்து கோடி ரூபாய் நீங்க கட்டிங் மட்டும் கொடுக்கணும் கட்சிக்கு.
கட்சிக்கு
கட்சிக்கு வந்து நிதி கொடுக்கணும். நீங்க பத்து கோடி ரூபாய் வந்து கட்சிக்கு வந்து நிதி கொடுக்கணும்.
அதெல்லாம் அக்கௌண்ட்ல வருதா? கட்சியோட அக்கௌண்ட்ல வருதா?
எதுவுமே அக்கௌண்ட்ல வராது, எல்லாமே அன் அக்கௌண்ட் தான். நீங்க எல்லாமே புஸ்ஸி ஆனந்த் கிட்ட நீங்க கொடுக்கணும். பத்து கோடி ரூபாய் புஸ்ஸி ஆனந்த் கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் வந்து அதை எப்படி கணக்கு சொல்லணுமோ சொல்லிடுவாரு. இது இல்லாம வந்து செலவு பண்றதெல்லாம் நீங்க தான் செலவு பண்ணணும். அவங்க ஒரு ரூபா காசு கொடுக்க மாட்டாங்க, ஒத்த ரூபா வந்து கட்சியில இருந்து காசு கொடுக்க மாட்டாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா
இல்ல இவ்வளவு கலெக்ஷன் பண்றாங்களா, அதை செலவு பண்ண மாட்டாங்களா அரசியல் தேர்தல்?
சார் அவர் தான் உச்சத்தை விட்டு வந்துட்டாரு சார். அப்ப எப்படி சார் செலவு? ஏங்க பவுன்சருக்கு காசு கொடுக்கணுங்க, உங்களுக்கு ஒரு நாளைக்கு வெளியில போனீங்கன்னா வந்து பிரைவேட் ஜெட்ல தான் வந்து போறீங்க, தனி விமானத்துல தான் வந்து போவீங்க. தனியா ஒரு ஹோட்டல்னா அந்த ஹோட்டல்ல எவனுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. மலேசியால நடந்த கூத்தா இன்னும் சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், அதை விட கேவலம். இவர் ஒரு ஹோட்டல்ல தங்கியிருக்காரு, அந்த ஹோட்டல்ல விஜய் வந்து நெருக்கத்துல பார்க்கலாம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரியால்ல இருந்து ஐயாயிரம் ரியால் வரைக்கும் டிக்கெட் போட்டு வித்தவனுங்க இவனுங்க. அதை சொல்றேன், நீங்க எல்லாமே காசாவே பாக்குறீங்களே, மனிதர்களோட இயல்பும் வந்து அவங்களோட கஷ்டத்தையோ புரிஞ்சுக்கிற ஒரு கட்சியோ ஒரு இயக்கமோ இது வந்து கிடையாது. அதனால எல்லாமே உங்களுக்கு காசு தான். நீங்க வந்து மொபைல் ஆப் பண்ணா காசு, உறுப்பினர் சேர்க்கையை வந்து சேர்த்தா காசு, பொறுப்பு போட்டா காசு, நீங்க வெளியில போனா காசு, கூட்டம் போட்டா காசு, அவர் வெளியில போனா காசு, எல்லாமே பணம் தாங்க. அவர் வந்து சினிமால விட்டதை அரசியல் கட்சியில வந்து இந்த இரண்டு ஆண்டுகள்ல வந்து பலாயிரம் கோடிகளை வந்து சம்பாரிச்சாச்சு.
பல்லாயிரம் கோடிகள்.
ஆமாங்க.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் பரிசீலிக்கட்டும், குறிப்பாக நண்பா நண்பீஸ் அவங்க யோசிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.